இப்போ இந்த வீடியோவில் வந்து இந்த Want to அப்படிங்கிறத வந்து எப்படி யூஸ் பண்ணலாம், அதுக்கான மீனிங் என்ன, அதனுடைய ஸ்ட்ரக்சர் என்ன, இது எல்லாமே பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். I want to go there. I want to go there அப்படின்னா இங்கே ஐ அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம். Want to அப்படின்னா விரும்புகிறேன், நான் அங்கே போக விரும்புகிறேன் அப்படின்னு அர்த்தம். Want to அப்படின்னா விரும்புகிறேன் அப்படின்னு அர்த்தம். I want to go there. ஐனா நான், want டுனா விரும்புகிறேன், கோ அப்படின்னா போகிறது, தேர்னா அங்கே. So I want to go there அப்படின்னா நான் அங்கே போக விரும்புகிறேன், நான் அங்கே போக விரும்புகிறேன் அப்படின்னு தான் அதனோட மீனிங். இப்போ ரெண்டாவது சென்டென்ஸ் பாருங்க. I want to play cricket. இப்போ அதே want to தான் ஞாபகத்து வச்சுங்க. ஐனா நான், want டுனா விரும்புறது, பிளேனா விளையாடுறது. என்ன விளையாடுறது? கிரிக்கெட். ஸோ நான் கிரிக்கெட் விளையாட விரும்புகிறேன், நான் கிரிக்கெட் விளையாட விரும்புகிறேன், நான் கிரிக்கெட் விளையாட விரும்புகிறேன் அப்படின்னு அர்த்தம். I want to play cricket. இந்த மாதிரி want டுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு வேர்பை போட்டு நீங்கள் நிறைய சென்டென்ஸ் வந்து உருவாக்க முடியும். இப்போ அதுக்கடுத்து இது பாருங்க. I want to dance now. ஐனா நான், want டுனா விரும்புறது, டான்ஸ் அப்படின்னா டான்ஸ் ஆடுறது. ஸோ now அப்படின்னா இப்போ. I want to dance now அப்படின்னா நான் இப்போ டான்ஸ் ஆட விரும்புகிறேன், நான் இப்போ நடனம் ஆட விரும்புகிறேன் அப்படின்னு அர்த்தம். I want to dance now, நான் இப்போ நடனம் ஆட விரும்புகிறேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. I want to read that book. ரீட்னா படிக்கிறது, that book அப்படின்னா அந்த புத்தகம், ஐனா நான், want to அப்படின்னா விரும்புகிறேன் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். So I want to read that book அப்படின்னா நான் அந்த புத்தகத்தை படிக்க விரும்புகிறேன் அப்படின்னு அர்த்தம். So I want to go there அப்படின்னா நான் அங்கே போக விரும்புகிறேன். I want to play cricket அப்படின்னா நான் கிரிக்கெட் விளையாட விரும்புகிறேன். I want to dance now அப்படின்னா நான் டான்ஸ் ஆட விரும்புகிறேன். I want to read that book அப்படின்னா நான் அந்த புத்தகத்தை படிக்க விரும்புகிறேன் அப்படின்னு அர்த்தம். ஸோ want to அப்படிங்கிறத பயன்படுத்தி விரும்புகிறேன் அப்படிங்கிற சென்டென்ஸில் நீங்கள் வந்து மேக் பண்ண விரும்பும் போது இதை பயன்படுத்தலாம். நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு வந்து நீங்கள் ஐ அப்படிங்கிறத பயன்படுத்தியாச்சு. இப்போ அதுவே வந்து நாங்கள் விரும்புகிறோம், நீங்கள் விரும்புகிறீர்கள், அவர்கள் விரும்புகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி நம்ம ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லும்போது I want to அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஐனா நான் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. இப்போ அதுவே வந்து நாங்கள் அப்படிங்கிறதுக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னா we, WE, வினா நாங்கள்னு அர்த்தம். ஸோ want to அப்படின்னா விரும்புதல் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்போ we want to அப்படின்னு ரெண்டும் சேரும்போது நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு அது மாறும்.
இங்கே go there, we want to go there, நாங்கள் அங்கே போக விரும்புகிறோம், நாங்கள் வந்து அங்கே போக விரும்புகிறோம் அப்படின்னு அதனோட அர்த்தம். We want to go there. இப்போ அதுக்கடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம். You want to play cricket. You அப்படின்னா நீ இல்லைன்னா நீங்கள். Okay, you want to play cricket அப்படின்னா நீ இல்லைன்னா நீங்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ you want to அப்படிங்கும்போது நீங்கள் விரும்புகிறீர்கள் அப்படின்னு வரும். நீங்கள் அப்படின்னு சொல்றதுக்கும் யூ தான் நம்ம சொல்லணும், நீ அப்படின்னு சொல்றதுக்கும் யூ தான் நம்ம சொல்லணும். So you want to play cricket அப்படின்னா நீங்கள் கிரிக்கெட் விளையாட விரும்புகிறீர்கள், இல்லைன்னா நீ கிரிக்கெட் விளையாட விரும்புற அப்படின்னு அர்த்தம். So you want to play cricket. இப்போ இதுக்கு அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. They want to dance now. தேனா அவர்கள் அப்படின்னு அர்த்தம். Want to அப்படிங்கும்போது இங்கே தேவும் want டுவும் சேரும்போது அவர்கள் விரும்புகிறார்கள் அப்படின்னு அது மாறும். எதுக்கு? டான்ஸ் now, இப்போ நடனம் ஆடுறதுக்கு அவங்க விரும்புகிறாங்க. So they want to dance now, அவங்க வந்து இப்போ நடனம் ஆட விரும்புகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதுக்கு அடுத்து பாருங்க. I want to swim now. நான் வந்து இப்போ நீச்சல் அடிக்க விரும்புகிறேன். ஸ்விம்னா நீந்துறது, நீச்சல் அடிக்கிறது. So I want to swim now அப்படின்னா ஐனா நான், வாண்ட் டுனா விரும்புதல், நவ்னா இப்போ. So I want to swim now அப்படின்னா நான் இப்போ நீச்சல் அடிக்க விரும்புகிறேன், நான் இப்போ நீந்த விரும்புகிறேன் அப்படின்னு அர்த்தம். So we want to go there அப்படின்னா நாங்கள் அங்கே போக விரும்புகிறோம். வீனா நாங்கள் அப்படின்னு அர்த்தம். So you want to play cricket. You அப்படின்னா நீ இல்லைன்னா நீங்கள் அப்படின்னு அர்த்தம். So you want to play கிரிக்கெட்னா நீங்கள் கிரிக்கெட் விளையாட விரும்புகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். So they want to dance now அப்படின்னா தேனா அவர்கள். ஸோ அவர்கள் இப்போ டான்ஸ் ஆட விரும்புகிறாங்க, நடனம் ஆட விரும்புகிறாங்க அப்படின்னு அர்த்தம். So I want to swim நவ்னா நான் இப்போது நீந்த விரும்புகிறேன், அதாவது நான் இப்போ வந்து நீச்சல் அடிக்க விரும்புகிறேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் விரும்புகிறேன், நீ விரும்புகிற, நாங்கள் விரும்புகிறோம், அவர்கள் விரும்புகிறார்கள் அப்படின்லாம் நம்ம சொல்லியாச்சு. அதாவது ஐ, வி, யூ, தே, இதை வந்து இந்த சப்ஜெக்டை வந்து எப்படி பயன்படுத்துறது, வாண்டோட want to அது கூட வந்து இந்த சப்ஜெக்டை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ அடுத்து வந்து அவன், அவள், அது இந்த சப்ஜெக்டோடெல்லாம் வந்து எப்படி want to வந்து பயன்படுத்துறது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ he, she, it, இந்த he, she, இட்டோட வரும்போது மட்டும் இந்த want to அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அதோட ஒரு எஸ் ஆட் பண்ணி வாண்ட்ஸ் டு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அது தேர்ட் பர்சன் சிங்குலர். தேர்ட் பர்சன்ல வந்து சிங்குலர் இது he, she, it. Heena அவன் தானே, ஒரு நபர் தான். ஷீனாலும் அவள் ஒரு நபர், இட் அப்படின்னாலும் அதுவும் ஒரு நபர். ஸோ அந்த ஒரு நபராக இருக்கிறனால தேர்ட் பர்சன், அவங்கெல்லாம் தேர்ட் பர்சன் ஒரு நபராக இருக்கிறனால, சிங்குலராக இருக்கிறனால அந்த இடத்துல நம்ம வந்து வாண்ட்ஸ் இந்த எஸ் வந்து ஆட் பண்ணணும். வாண்ட் கூட எஸ் வந்து ஆட் பண்ணி வாண்ட்ஸ்னு அது வந்து மாறும்.
ஸோ இதை எப்படி ஃப்ரேம் பண்ணுறது அப்படின்னா அதே ஃபார்முலா தான். வாண்ட் டுக்கு பதிலாக வாண்ட்ஸ் டுன்னு மட்டும் போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு வேர்பை வந்து ஆட் பண்ணிங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக சென்டென்ஸ் வந்து கிடைச்சிடும். இப்போ he wants to go there அப்படின்னா ஹீ அப்படின்னா அவன் அப்படின்னு அர்த்தம், வாண்ட்ஸ் டு அப்படின்னா விரும்புதல் அப்படின்னு அர்த்தம், கோ அப்படின்னா போகிறது அப்படின்னு அர்த்தம், தேர் அப்படின்னா அங்கே. So he wants to go there, அவன் அங்கே போக விரும்புகிறான், அவன் வந்து அங்கே போக விரும்புகிறான் அப்படின்னு அர்த்தம். இப்போ அதே மாதிரி அவன் வந்து கிரிக்கெட் விளையாட விரும்புகிறா அப்படின்னு எப்படி சொல்றது? அவள் அப்படிங்கிறதுக்கு she, SHE she, wants to அப்படின்னா விரும்புறது, பிளே பிளேனா விளையாடுறது, கிரிக்கெட் என்ன விளையாட்டு? Cricket. So she wants to play cricket அப்படின்னா அவள் வந்து கிரிக்கெட் விளையாட விரும்புகிறா. ஸோ அவள் வந்து கிரிக்கெட் விளையாட விரும்புகிறா, அதனால அவள் போய் விளையாடட்டும். So she wants to play cricket. இப்போ அதுக்கடுத்து சென்டென்ஸ் பாருங்க, it wants to eat now. It அப்படின்னா இங்கே என்ன இருக்கலாம்? உங்ககிட்ட ஒரு நாய் இருக்கலாம், அந்த நாயாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஏதோ ஒரு பூனை வளர்த்தலாம், அந்த பூனையாக இருக்கலாம். ஸோ பெட் அனிமல் ஏதாவது வீட்டில் இருக்கும்ல, அதை வந்து இட்டுன்னு நம்ம சொல்கிறோம். So it wants to eat now அப்படின்னா இட் அப்படின்னா அது அந்த நாயின்னு வச்சுக்கோங்க. வாண்ட்ஸ் டு அப்படின்னா விரும்புறது, ஈட் அப்படின்னா சாப்பிட்றது, நவ் அப்படின்னா இப்போ. ஸோ அது இப்போ சாப்பிட விரும்புது. எது? நாயாக இருக்கலாம், இல்லை வந்து பூனையாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. Okay, so it wants to eat now, அது வந்து இப்போ சாப்பிட விரும்புது. ஸோ இதுதான் அதனோட மீனிங். அடுத்த சென்டென்ஸ் பாருங்க, நம்ம ஏற்கனவே பார்த்தது தான் தே, இருந்தாலும் இந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இங்கே எழுதியிருக்கேன். இந்த வாண்ட்ஸ் டுக்கும் வாண்ட் டுக்கும் வித்தியாசம். They want to play cricket now. தேனா அவர்கள், வாண்ட் டுனா விரும்புறது, ஸோ பிளேனா விளையாடுறது, கிரிக்கெட்டு இப்போ now. So they want to play cricket அப்படின்னா அவர்கள் இப்போ கிரிக்கெட் விளையாட விரும்புகிறாங்க. ஸோ நல்லா இங்கே கவனிச்சு பாருங்க, I, we, you, தே இந்த நாலு சப்ஜெக்ட் வரும்போது Want to அப்படின்னு வரும். He, she, it இந்த மூணு சப்ஜெக்டோட வாண்ட்ஸ் டு அப்படின்னு வரும். அதனால தான் இந்த he, she, இட்டோட வாண்ட்ஸ் டுங்கிற இடத்துல வந்து நான் கிரீன் கலர்ல வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. So I, we, you, they இது கூட Want to அப்படின்னு வரும். He, she, it இது கூட வாண்ட்ஸ் டு அப்படின்னு வரும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம சென்டென்ஸை நிறைய ஃப்ரேம் பண்ணலாம். இது ஒரு தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். டவுட் இருந்துச்சுன்னா திரும்ப பாருங்க. இப்போ உங்களுக்கு குழப்பம் வந்துடவே கூடாது, அதில் நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். ஸோ அதனால் இப்போ இதை பாருங்க, I plus want to plus play, அந்த ரெட் கலரில் இருக்கிறதெல்லாம் we, you, they, I, we, you, they, அதுக்கு வந்து Want to அப்படின்னு ரெட் கலரில் கொடுத்துருக்கேன். Want to, இது I, we, you, தேக்கு வந்து Want to அப்படின்னு வரும். He, she, இட்டுக்கு என்ன கலர் கொடுத்துருக்கேன்? ப்ளூ கலரில் வாண்ட்ஸ் டு அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இது ஏற்கனவே நம்ம சொன்னது தான், பட் இருந்தாலும் ஹைலைட் பண்ணி சொன்னால் தான் உங்களுக்கு புரியும்.
தெளிவாக பாருங்க, I, we, you, தே வந்துச்சு அப்படின்னா want to play அப்படின்னு தான் வரும். He, she, it வந்துச்சு அப்படின்னா wants to play. So he, she, it வரும்போது மட்டும் அந்த வாண்ட் கிட்ட ஒரு எஸ் ஆட் பண்ணி வாண்ட்ஸ் டுன்னு போட்டுருங்க. I, we, you, தே வரும்போது வாண்ட் டுன்னு மட்டும் எழுதுங்க. இந்த மாதிரி பிளேக்கு பதிலாக வேற வெர்பு எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி நிறைய சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பிளேக்கு பதிலாக வந்து நான் டான்ஸ்னு ஒன்று பயன்படுத்துறேன்னு வச்சுங்களேன், அதோட மீனிங் பாருங்க. I plus want to plus dance அப்படின்னா I want to dance அப்படின்னா நான் நடனமாட விரும்புகிறேன். We plus want to plus play அப்படின்னா நாங்கள் நடனமாட விரும்புகிறோம். அதாவது பிளேக்கு பதிலாக டான்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா. அதுக்கடுத்து you plus want to plus dance, you want to dance அப்படின்னா நீங்கள் நடனமாட விரும்புகிறீர்கள். They want to dance, அவர்கள் நடனமாட விரும்புகிறார்கள். He wants to dance, அவன் நடனமாட விரும்புகிறான். She wants to dance, அவள் நடனமாட விரும்புகிறாள். It wants to dance, அது நடனமாட விரும்புகிறது. இப்போ இங்க கொடுத்துருக்கிறதே பார்க்கலாம். I want to play அப்படின்னா நான் விளையாட விரும்புகிறேன். We want to play, நாங்கள் விளையாட விரும்புகிறோம். You want to play, நீங்கள் விளையாட விரும்புகிறீர்கள். They want to play, அவர்கள் விளையாட விரும்புகிறார்கள். He wants to play, அவன் விளையாட விரும்புகிறான். She wants to play, அவள் விளையாட விரும்புகிறாள். It wants to play, அது விளையாட விரும்புகிறது. ஸோ இந்த ஸ்ட்ரக்சரை வந்து மறக்காம ஞாபகத்தை வச்சுக்கணும். இதில் எந்த தப்பும் பண்ணக்கூடாது. I, we, you, தே வந்துச்சு அப்படின்னா want to plus verb வரும். He, she, it வந்துச்சு அப்படின்னா வாண்ட்ஸ் டு. இதை மட்டும் நல்லா ஞாபகத்தை வச்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரி சிம்பிளான எளிமையான இங்கிலீஷ் வந்து நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதெல்லாம் கற்றுக்கங்க. போக போக காம்ப்ளிகேட்டடான இங்கிலீஷ்லாம் கற்றுக்கலாம். எந்த தொந்தரவுமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக கற்றுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு ஒரு பியூட்டிஃபுல்லான வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு செல்வகுமார்.